காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தார். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தார். அண்ணாவின் எல்லோரும் அழைக்க வந்தார், அண்ணாவின் எல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தலைக்க வந்தார். அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா, அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். அறிவின் சிகரம் அறிஞர் அண்ணா. பெரியாரோடு கருத்து வேறுபாடு இருந்தபோதும் பெரியாருக்கு ஆட்சியை காணிக்கையாக்கியவர் அறிஞர் அண்ணா. பொடி போடும் பழக்கம் இருந்தபோதும் பொடி வைத்து பேசும் பழக்கமற்றவர் அறிஞர் அண்ணா. நடமாடும் சொற்களஞ்சியமாக வாழ்ந்தவர், நல்லவர், சிறந்த பண்பாளர் அறிஞர் அண்ணா. அறிவை சிகிச்சையை தள்ளி வைக்கச் சொன்ன அறிவு நேசர், புத்தகதாசர் அறிஞர் அண்ணா. கன்னிமரா நூலகத்திற்கு வரும் நூல்களை கன்னியர் நேர்விற்கு முன் படித்திட்ட அறிஞர் அண்ணா. ஆங்கில இதழ்களின் ஆசிரியராக இருந்தவர். ஆங்கில புலமையும் மிக்கவர் அறிஞர் அண்ணா. எழுத்து பேச்சு இரண்டிலும் முத்திரை பதித்தவர். எழுத்து வாழ்க்கை வேறுபாடு இல்லாதவர் அறிஞர் அண்ணா. கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்றவர். கோடிகளை கொள்ளையடிக்காதவர் அறிஞர் அண்ணா. பொன்மொழிகள் யாவும் பொன்னான மொழிகள், பொன் போல ஒளிர்ந்திட மொழிந்தவர் அறிஞர் அண்ணா. அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ்ந்திட அடித்தளம் அமைத்து தந்தவர் அறிஞர் அண்ணா. மோனையும் எதுகையும் கலந்து முழங்கியவர். முத்திரை பேச்சால் முத்திரை வாங்கியவர் அறிஞர் அண்ணா. அடுக்கு மொழியில் அள்ளி வீசி கேட்போர்க்கு அழகு தமிழில் செவிவிருந்து தந்தவர் அறிஞர் அண்ணா. ஓரிரவு நாடகத்தை ஓரிரவில் முடித்தார். ஓர் முடிவு எடுத்தால் முடித்திடுவார் அறிஞர் அண்ணா. கதை, நாடகம், கட்டுரை என்று வடித்து கன்னித் தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் அறிஞர் அண்ணா. லட்சியத்தில் கூட நியாயம் வேண்டும் என்பார். லட்சியம் நியாயமற்றதை வேண்டாம் என்பார் அறிஞர் அண்ணா. அவசர முடிவு ஆபத்தில் முடியும் என்பார். அமர்ந்து யோசித்து முடிவெடுப்பார் அறிஞர் அண்ணா. மதுவிலக்கு கொள்கையில் உறுதியாக நின்றார். மதுவை அடியோடு வெறுத்தவர் அறிஞர் அண்ணா. மதுவை ஒழித்தால் நாடு செழிக்கும் உரைத்தார். மதுவை ஒழித்திட திட்டமிட்டவர் அறிஞர் அண்ணா. உயரத்தில் குள்ளமாக இருந்திட்ட போதும் உள்ளத்தால் மிகவும் உயர்ந்தவர் அறிஞர் அண்ணா. ஆற்றலின் அகரம் அறிஞர் அண்ணா. அறிவின் சிகரம் அறிஞர் அண்ணா.
கவிஞர் இரா ரவி அவர்களின் வரிகளோடு இவ்வரங்கத்தை தொடங்குகின்றேன். நன்றி கவிஞர் இரா ரவி அவர்களே. இன்று நம்முடைய வெள்ளி அரங்கம் அறிஞர் அண்ணா அரங்கம். இவ்வரங்கம் அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளின் முன்னிட்டு நிகழ்த்தக்கூடிய சிறப்பு அரங்கமாகும். இன்று இவ்வரங்கத்திலே சாதனை தலைவர் அண்ணா என்ற தலைப்பில் உரை நிகழ்த்துபவர் திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியின் முன்னாள் மாணவர், இந்நாள் TNCDWவின் ஸ்டேட் ரிசோர்ஸ் பர்சன், மேடை பேச்சாளர், எழுத்தாளர், லயன்ஸ் சங்க மாவட்ட தலைவர், நகைச்சுவை மன்றத்தின் செயலாளர் இரா சே முத்துக்குமார் அவர்கள். அவருக்கு நம் அரங்கத்தின் சார்பிலே வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, அண்ணாவை பற்றிய இவ்வுரையை கேளுங்கள், உயரிய சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மனிதா, நீ யாருக்கும் தலைவணங்காதே, நிமிர்ந்து நட, கைவீசிச் செல், உலகை காதலி, செல்வரை செருக்குள்ளவரை மத வெறியரை தள்ளி எறி, ஊருக்கு உதவு, சிந்தனை செய், செயலாற்று. அறிவுலக மாமேதை, அரசியல் விடிவெள்ளி, பகுத்தறிவு பகலவன், தந்தை பெரியாரின் தன்மான தளபதி, கலையுலக காவலன், திரையரங்கில் திருப்பு முனையை உண்டாக்கியவர், சாதி மத பேதங்களை சாடுவதில் இங்கர்சால், இசையுலகில் ஏழுசை மன்னன், தாய்மொழி காப்பதில் தன்னிகரில்லா அரியேடு, எழுத்துலகிற்கு எழுஞாயிறு, உரையாடலின் ஒளிவிளக்கு, வாதாடுவதில் வல்லவர் பேரறிஞர் அண்ணா. நல்லதொரு பல்கலைக்கழகம். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், மாற்றார் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு. இவையெல்லாம் அண்ணாவின் ஒற்றை வரி கவிதைகளாகும். வாழ்ந்திட வேண்டும் வையகமெல்லாம் தாழ்ந்தவர் மேலவர் எனும் தருக்கின்றி உழைத்திடும் மக்களை உறிஞ்சிடு கூட்டம் ஊரில் இருப்பது உலகக்கேடென உரைத்திடும் பண்பிலர் ஊன்றுகோலினர் என அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் யாவும் பகுத்தறிவு, சுயமரியாதை, சமதர்ம கொள்கைகளை தாங்கியதாகவே நிற்கின்றன.
பேரறிஞர் அண்ணா ஓர் அரசியல் தலைவர் மட்டுமல்ல, அவர் ஓர் அறிவுலக மாமேதை. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் என்ற திருக்குறளுக்கு இலக்கணமாகவே திகழ்ந்தவர் இவர். அவருடைய பேச்சிலே எளிமை இருக்கும், இனிமை இருக்கும், கருத்து செறிவு இருக்கும். அண்ணாவின் பேச்சாற்றலிற்கு முன்னுதாரணமாக உலகின் வரலாற்றில் யாரையும் சொல்ல முடியாது. நெஞ்சத்திலே வலுவிருப்பின் வெற்றி தஞ்சமென்று உரைத்து வந்த நம்மிடம் கொஞ்சுவது உறுதி. எதிரிகள் தாக்கி தாக்கி தங்கள் வலுவை இழக்கட்டும், நீங்கள் தாங்கி தாங்கி வலுவை பெற்றுக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு பாறை. உங்களிடம் அறிவு என்ற உளி இருக்கிறது, அதை அழகான சிற்பமாக வடித்து ரசியுங்கள் போன்றவை பேரறிஞர் அண்ணாவின் அற்புத பொன்மொழிகள். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் நாகப்பட்டினம் அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேளார் கடலைன் சார்பில் அனைவரையும் இந்த அண்ணா நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அமிர்தினி.
காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தார்.
அன்பு வணக்கம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வார்த்தைகள் நம்மில் இன்றும் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த வார்த்தைகளுக்கு உதாரணமாக எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்து மறைந்து சென்றிருந்தாலும் கூட நம் தமிழகம் உள்ளவரை, தமிழ் நிலம் உள்ளவரை மறக்க முடியாத ஒரு தலைவர் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு தனித்துவமான இடம் இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் அறிஞர் அண்ணா சாதாரண குடும்பத்தில் இருந்து பிறந்து சாதாரண மனிதனிலிருந்து ஒரு தலைவனாக உருவெடுத்த பெருமை பேரறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. காட்சிக்கு எளியவராக, அனைவரையும் சமமாக மதிக்கும் தோழமை குணம் மிக்கவராக, தன்னுடைய அரசியல் நெறிமுறைகளிலே தனக்கென்று தனி இலக்கணம் வகுத்து கொண்ட ஒரு தலைவனாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் உண்மை. ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சியை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் அனைத்து பகுதிகளுக்கும் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்க்க முடியும் என்பதை மெய்ப்பித்து காட்டியவர் அறிஞர் அண்ணா. பாரம்பரியம் மிக்க 200 ஆண்டு கால பாரம்பரியமிக்க அரசியல் வரலாற்றை மாற்றி எழுதிய பெருமை பேரறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. அந்த கட்சியை கடைகோடி தொண்டனுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அளப்பரியது. மேடை, முழக்கம், எழுத்து, இது மட்டும்தான் அவரிடம் இருந்த ஆயுதங்கள். அந்த ஆயுதங்களை கொண்டு பாமர மக்களுக்கும் தன்னுடைய கொள்கைகளை கொண்டு சேர்த்தவர் என்று சொன்னால் அது அறிஞர் அண்ணாவினுடைய தனித்துவமான சிறப்பென்றே சொல்லலாம். அவருடைய பொதுக்கூட்டங்களை கேட்பவர்களுக்கு அது மறக்க முடியாத ஒரு அனுபவமாகத்தான் நிச்சயமாக இருக்கும். அவருடைய பொதுக்கூட்டங்களுக்கு எப்பொழுதும் தாமதமாகத்தான் வருவார். ஏன் தாமதமாக வருகிறார் என்று சொல்ல சலசலப்புகள் எழுந்த போது அவர் சொன்ன ஒரு விஷயம், தான் வந்து விட்டால் தனக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை மற்ற பேச்சாளர்களுக்கு கொடுக்க மாட்டார்கள். எனவே அனைத்து பேச்சாளர்களும் பேசி முடிந்த பிறகு அதனை உறுதி செய்து கொண்ட பிறகுதான் அறிஞர் அண்ணா மேடை ஏறுவார். அவருடைய பேச்சுக்கள் ரசிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அவருடைய கொள்கைகள், அவருடைய பேச்சால் வசியப்படுத்தக்கூடிய திறமை அறிஞர் அண்ணாவுக்கு இருந்தது. அவர் சொன்னதிலே மாதமோ சித்திரை, நேரமோ பத்தரை, உங்களுக்கோ நித்திரை என்று பேசிய வார்த்தைகள் இன்றும் நமக்கு ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அண்ணாவினுடைய பேச்சுக்கள் காலத்தால் அழிக்க முடியாத சுவடுகள் என்று சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அண்ணா சட்டமன்றமாக இருக்கட்டும், நாடாளுமன்றமாக இருக்கட்டும், அவர் பேசிய பேச்சுக்கள் அரசியல் வசீகரம் என்றே சொல்லலாம். பாராளுமன்றத்தில் அறிஞர் அண்ணாவினுடைய பேச்சை அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பிரதமர்களும் வியந்து பாராட்டி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் அறிஞர் அண்ணா என்கின்ற ஒரு மனிதனின் பேச்சுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு அறிஞர் அண்ணா பேச்சு திறமை மிக்கவராக, ஏதோ தமிழ் மொழியில் மட்டும் பேச்சு திறமை மிக்க தலைவனாக நாம் கருதிவிட முடியாது. ஒரு முறை அவரை பரிசோதிப்பதற்காக சொன்னார்கள், because என்ற வார்த்தை 3 முறை வருவது போல ஒரு வாக்கியத்தை சொல்லுங்கள் என்று சொல்லும் போது சற்றும் யோசிக்காமல் சொன்னார், no sentence can end with because, because is the conjunction என்று சொன்னார். அதாவது அந்த ஏனென்றால் என்ற வார்த்தையை தொடராமல் இன்னொரு வார்த்தையை சொல்லிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் ஏனென்றால் என்பது ஒரு தொடர்பு வார்த்தை என்று புரிய வைத்தார் அறிஞர் அண்ணா. அண்ணா முதல்வராக இருந்தபோது அந்த சட்டசபை நடவடிக்கைகள் என்பதும், சட்டசபையில் எழுந்த விவாதங்கள் என்பதும், அவருடைய சட்டசபை மரபுகள் என்பதும் நாகரிகத்திற்கும் நகைச்சுவைக்கும் ஆகச்சிறந்த உதாரணமாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு முறை சட்டசபையிலே மிகப்பெரிய வாக்குவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சி உறுப்பினர், உங்கள் ஆட்சியினுடைய புலியின் விலை அதிகமாகிவிட்டது, புலி விலையை நீங்கள் கட்டுப்படுத்த தவறிவிட்டீர்கள் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார். எங்கள் ஆட்சியிலே புலி விலை குறைவாக இருந்தது, அது எங்களுடைய சாதனை இல்லையா என்று சொல்லும் போது யோசிக்காமல் அண்ணா எழுந்து பதில் சொன்னார், அது உங்களுடைய சாதனை இல்லை, புளிய மரத்தின் சாதனை என்று சொன்னார். அந்த அளவுக்கு இந்த வார்த்தைகள் இன்னைக்கும் அண்ணா சொன்ன வார்த்தைகள் நமக்கு தமிழ்நாட்டுக்கு வேதங்களாகவே இருக்கின்றன. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்த உணர்தல் இல்லாமல் போனதால் தான் எங்கும் சில பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அறிஞர் அண்ணா ஆன்மீகத்துக்கு எதிராகவும் கருத்து சொன்னவர் இல்லை, அதே போல தன்னுடைய கொள்கைகளிலும் உறுதியாக இருந்தார். அதற்குத்தான் அறிஞர் அண்ணா சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். ஒருமுறை அண்ணாவுக்கு சிலை வைப்பதற்காக போட்டோகிராஃபரிடம் சொல்லி அண்ணாவினுடைய புகைப்படத்தை எடுத்து வாருங்கள் என்று எம்ஜிஆர் அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். போட்டோகிராஃபரும் போறாரு. அண்ணா 5 விரல் இருப்பது போல தன்னுடைய காட்சி கொடுக்கிறார். உடனே அந்த போட்டோகிராஃபர் சொன்னார், இல்லை, உங்களை ஒரு விரல் காட்டி எடுத்து வரதான் எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, எனவே நீங்கள் ஒரு விரல் காட்டி எடுங்கள் என்று சொன்னார். எதற்காக இப்படி சொன்னார் என்று, எதற்காக எம்ஜிஆர் இந்த மாதிரி புகைப்படம் எடுக்க சொன்னார் என்று அண்ணாவிற்கு குழப்பமாகவே இருந்தது. ஒரு முறை எம்ஜிஆரை சந்திக்கும் போது கேட்கிறார், ஏன் அந்த ஒரு விரல் காட்ட சொன்னார்? அப்பொழுது எம்ஜிஆர் சொன்னார், உங்களுடைய கொள்கை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான். அது சொல்லால் மட்டுமல்ல செயலாலும் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த அளவுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற வார்த்தை இன்றும் நமக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது, அண்ணாவினுடைய வார்த்தை. அதுபோல மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொல்வார். மாற்று கருத்துடையவர்கள் கருத்துக்கும் மதிப்பளிக்க வேண்டும் என்பதில் அண்ணா எந்த சமரசமும் செய்து கொண்டவர் இல்லை. அது அரசியலாக இருக்கட்டும், தன்னுடைய கட்சியிலாக இருக்கட்டும், ஜனநாயகத்தின் மீது மிகுந்த நம்பிக்கையுடையவர் அறிஞர் அண்ணா. அதனால்தான் சொன்னார், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று. காமராஜர் அவர்களோடு அரசியல் ரீதியாக மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கூட அதே காமராஜர் தோல்வியை சந்திக்கும் போது தன்னுடைய வேட்பாளர் வெற்றி பெற்ற போது அதை கொண்டாடியவர் அல்ல அறிஞர் அண்ணா. அதை நினைத்து வருத்தப்பட்டவர். காமராஜரின் தோல்விக்காக மனம் வருந்தி கண்ணீர் சிந்தினார் அண்ணா என்பதுதான் உண்மை. அந்த அளவுக்கு மாற்று கருத்துக்கும் மாற்று கட்சியினருக்கும் மதிப்பளிக்கக்கூடிய ஒரு மாசில்லாத தலைவனாக வாழ்ந்தவர் பேரறிஞர் அண்ணா. அண்ணா அவர் முதல்வராகும் வரை அவர் கடைபிடித்த வாழ்க்கை முறை என்பது வேறு. தலை சீவியவர் கிடையாது, அலங்காரம் செய்து கொண்டவர் கிடையாது, தனக்கென்று ஆடம்பரம் விரும்பியது கிடையாது. மிகச் சாதாரண மனிதனாக, எவரும் எளிமையாக அணுகக்கூடிய மனிதராக, ஒரு முதலமைச்சர் என்ற பொறுப்பிலே இருக்கக்கூடிய கர்வமெல்லாம் இல்லாத சாதாரண மக்களினுடைய தலைவராக வாழ்ந்தார் என்று சொன்னால் அவருக்கு நிகர் அவர் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு காட்சிக்கு எளிய மனிதர். அந்த எளிமைதான் எளிய குடும்பத்தில் பிறந்த ஒருவரை உயர்வான இடத்திற்கு அழைத்துச் சென்றது என்று சொன்னால் அந்த எளிமையும் எளிய அணுகுமுறையும் அவரிடமிருந்து பிரிக்க முடியாத ஒன்று. அந்த எளிமையான தலைவன் தன் வாழ்நாளில் வாழ்ந்த நாட்களை எல்லாம் அர்த்தமுள்ள நாட்களாக மாற்றியார். அவருடைய வார்த்தைகளை நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இன்றும் நம்முடைய காவல்துறையினுடைய மந்திரமாக முழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கத்தியை தீட்டாதே, புத்தியை தீட்டு, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் என்பது விளக்கு. இப்படி அண்ணாவினுடைய வார்த்தைகள் வேதங்களாக இன்றும் நாம் கடைபிடித்து வருகிறோம் என்று சொன்னால் நமக்கு முன்மாதிரியான ஒரு மனிதராக நம் தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்த பெருமை அறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. அவர் முதல்வராக கொண்டு வந்த, முதல்வராக ஆற்றிய அரும்பணிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை தமிழ்நாடு அரசு என்று மாற்றியதாக இருக்கட்டும், ஆகாஷ்வாணி என்பதை வானொலி என்று மாற்றியதாக இருக்கட்டும், சத்தியமேவ ஜெயத்தே என்பதை வாய்மையே வெல்லும் என்று மாற்றியதாக இருக்கட்டும், இதெல்லாம் காலத்தால் அழியாத முத்திரைகளாக அறிஞர் அண்ணாவினுடைய வாழ்க்கையினுடைய குறிப்புகளாக குறிக்கப்பட்டிருக்கும். அதே போல அவர் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட சுயமரியாதை திருமணங்களாக இருக்கட்டும். அந்த காலத்தில் திருமணம் என்பதெல்லாம் எப்படி நடந்தது என்று நம்முடைய முன்னோர்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த எல்லாம் ஒழித்து சுயமரியாதை திருமணத்தை அங்கீகரித்த பெருமை அறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. அதுபோல இறந்துவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கை என்பது அதோடு போய்விட்டது என்பதை மாற்றி விதவைகளை திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு வேலைவாய்ப்பில் முக்கியத்துவம் கொடுத்து விதவைகள் திருமணத்தை ஆதரித்தவர் அறிஞர் அண்ணா. அதே போல நிலவரியை ரத்து செய்ததாக இருக்கட்டும், போக்குவரத்தை பொது உடைமையாக்கியதாக இருக்கட்டும், இப்படி அவருடைய ஆட்சியினுடைய சாதனைகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் முதல்வராக இருந்தார். ஒரு முதல்வரை எப்படி ஒரு முதல்வரை அணுகக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், ஒரு முதல்வர் எப்படியெல்லாம் நடந்து கொள்வார் என்பதை நாம் இன்று வெவ்வேறு கோணங்களில் பார்த்தாலும் கூட அந்த பொறுப்பிற்கான வேலையை சரியாக செய்தவர் அறிஞர் அண்ணா. அவருடைய வீட்டு வாசலில் காவல்துறை அதிகாரி நின்று கொண்டே இருப்பதை வேதனையாக சொன்னார். என் வீட்டு எனக்கு எதற்கு ஒரு பாதுகாப்பு அதிகாரியாக அவர் நின்று கொண்டே இருக்கிறார், அவர் அந்த இடத்தை வேண்டாம், அவர் அங்கு நிற்க வேண்டாம் என்று சொன்னார். உடனே அதிகாரிகள் சொன்னார்கள், இல்லை, அவர் உங்களுக்கு பாதுகாப்பாக அப்படித்தான் இருக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் அவர் அமருங்கள், சாதாரண உடையில் அவரை அமரச் சொல்லுங்கள் என்று சொன்னார். எதற்காக என்று சொன்னால், தனக்கு கீழ் பணியாற்றுபவர்களுடைய மன வலிகளையும் உணர்ந்த ஒரு தலைவர் அறிஞர் அண்ணா என்று சொல்லலாம். அவரை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அவர் ஒரு மனிதாபிமானமிக்க தலைவராக உயர்த்தியது என்று சொன்னால், ஒரு முறை ஏல் பல்கலைக்கழகத்திலே அவர் உரையாற்றுகிறார். அவருடைய உரையை ரசித்து கேட்ட போப்பாண்டவர், உங்களுடைய பேச்சுக்கு நான் ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் போது அறிஞர் அண்ணா சொன்னார், நான் கேட்பதை உங்களால் கொடுக்க முடியுமா? கேளுங்கள். போர்ச்சுகலினுடைய பிடியிலிருந்து கோவாவை மீட்பதற்கான போராட்டத்தில் சிறைப்பட்ட மோகன் ரானடே இன்றும் போர்ச்சுகல் நாட்டில் சிறை கைதியாகவே இருக்கிறார். அவரை நீங்கள் நினைத்தால் அவரை விடுதலை செய்யலாம். எத்தனை காலங்கள் அவர் சிறைவாசப்படுவார், அவரை விடுதலை செய்தால் அதுதான் நீங்கள் எனக்கு தரும் பரிசு என்று சொல்கிறார். சரி, பார்க்கலாம் என்று போப்பாண்டவருக்கும் சொல்லிவிடுகிறார். நாட்கள் கழிந்தன. ரானடே விடுதலையாகிறார். நேரடியாக இந்தியா வருகிறார். இந்தியாவிலே அவரை வந்து நம்முடைய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் வரவேற்கிறார். ரானடே, உங்கள் கோவாவுக்கு செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கிறது, நீங்கள் கோவாவுக்கு செல்லுங்கள் என்று. ஆனால் ரானடே சொல்கிறார், நான் எந்த மக்களுக்காக போராடினேனோ, எந்த மக்களினுடைய உரிமைக்காக போராடினேனோ அந்த மக்களே என்னை மறந்துவிட்ட நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் வந்து என்னுடைய விடுதலைக்காக குரல் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நான் செல்ல வேண்டிய இடம் கோவா அல்ல, தமிழ்நாட்டுக்குத்தான் செல்ல வேண்டும், அவரை காண வேண்டும். வேர் is அண்ணா என்று கேட்கிறார். உடனே நம்முடைய இந்திரா காந்தி அவர்கள் சொல்கிறார், இல்லை, அறிஞர் அண்ணா அவர்கள் இன்று உயிரோடு இல்லை, அவருடைய கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கு இருக்கிறார், நீங்கள் அவரோடு சென்னை செல்லுங்கள் என்று சொன்னார். நேரடியாக ரானடே சென்னை வந்து அறிஞர் அண்ணாவினுடைய சமாதியில் கண்ணீர் விட்டு அழுது தன்னுடைய நன்றியை காணிக்கையாக்கினார் என்று சொன்னால், எங்கோ இருந்த ஒரு போர் வீரனுக்காக தன்னுடைய ஒரு மிகப்பெரிய இடத்தில் தன்னுடைய அந்த விடுதலையை பெற்றுத்தந்த பெருமை அறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. ஆகச்சிறந்த மனிதாபிமானியாக, ஆகச்சிறந்த மனிதம் போற்றக்கூடிய ஒரு தலைவனாக அண்ணாவை காட்சிப்படுத்திய சம்பவம் அது. அதுபோல அறிஞர் அண்ணா தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை எங்கு செலவிட்டார் என்று சொன்னால் புத்தகங்களோடு செலவிட்டார். ஒரு ஆராய்ச்சியில் கூட சொன்னார்கள், அதிகமாக புத்தகம் வாங்கியவர்கள் இந்தியாவர்கள் யார் என்று கேட்டால் அதில் அறிஞர் அண்ணாவும் ஒன்று என்று சொன்னார். தன்னுடைய கடைசி நிமிடங்கள் வரை புத்தகங்களோடு பொழுதுபோக்கியதால் என்னவோதான் அவருடைய எழுத்துக்கள் இன்றும் நம்மை தலைநிமிரச் செய்திருக்கிறது என்று சொல்லலாம். அவருடைய எழுத்துக்களும் பேச்சுக்களும் இன்றும் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அவர் நம்மோடு இல்லாவிட்டாலும் அவர் அதுவும் இன்று ஒரு கட்சி, அந்த கட்சி இன்று இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிறது என்று சொன்னால் அந்த கட்சியினுடைய தலைவராக அந்த கட்சியை உருவாக்கிய பெருமை அறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. அந்த கட்சி எப்படி இந்தியாவிலேயே திராவிட இயக்கங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறது, இந்தியாவினுடைய வரலாற்றை, இந்தியாவினுடைய எதிர்காலத்தை தென் தமிழகம் தீர்மானிக்கிறது என்று சொன்னால் அந்த திராவிடம் என்ற உணர்வுக்கு உயிர் தந்த பெருமை பேரறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. அறிஞர் அண்ணா தம்பிக்கு அண்ணா எழுதிய கடிதங்கள் இன்றும் சாமானிய மக்களுக்கு அன்றும் சரி இன்றும் சரி உணர்வூட்டு, ரத்தத்தில் உணர்வை ஊட்டிய ஒரு தலைவனாக அறிஞர் அண்ணா இன்றும் நம்மோடு இருந்து கொண்டிருக்கிறார். அவர் இன்று நம்மோடு இல்லை. ஆனால் அவர் கொண்டு வந்த கொள்கைகள், அவர் கொண்டு சேர்த்த உணர்வுகள், அவர் எழுதிய எழுத்துக்கள், அவர் பேசிய பேச்சுக்கள், அவர் கொடுத்த வார்த்தையின் வலிமைகள் நமக்கு இன்றும் உரமாக இருக்கிறது. அதுதான் தமிழ் நிலத்தின் அடையாளமாக இருக்கிறது. தமிழ்நாடு என்று எழுதும் போதெல்லாம், தமிழ்நாடு என்று முழங்கும் போதெல்லாம், வாய்மையே வெல்லும் என்று சொல்லும் போதெல்லாம் அண்ணாவின் புகழ் நிலைத்து நிற்கிறது. அண்ணா மறைந்தாலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் நம் நினைவுகளில். நன்றி.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.